ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு சிக்கன் ரெசிபி வீடியோ தான். இது வந்து எங்கள் அப்பத்தா சொல்லி கொடுத்து எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்த ரெசிபி. வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. இது வந்து ஒரு two in one chicken recipe video தான். இதில் நம்ம குழம்பும் எடுத்துக்கலாம், அட் the same time இதில் வந்து சிக்கன் ஃப்ரையுமே நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். பட்டை, கிராம்பு, உங்கள்கிட்ட என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. ரொம்ப வதக்கிடக்கூடாது, அந்த கண்ணாடி பதம் போதும். அதில் வந்து நான் எப்பொழுதுமே கிரேவிக்கு வந்து நம்ம தக்காளி அரைச்சி ஊற்றினோம்னா நல்ல கிரேவியாக வரும். நானாக இந்த தடவை கொஞ்சம் கட் பண்ணியே தக்காளி போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். எண்ணெய் சட்டி கொஞ்சம் ஆடும் தான், ஏன்னா ஒரு கையில் என் பொண்ணு இருக்கா, பிடிச்சி வதக்க முடியல. தக்காளி நல்லா நம்ம மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லாவே வதக்கிக்கணும். அதோடு இதில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு உப்பும் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த தக்காளி வந்து நல்லா வதக்கிறதுக்கு இந்த ஃப்ரையில் வந்து இந்த ஆனியன் வந்து கண்ணாடி பதம் இருந்தால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம நல்லாவே வதக்கிட்டோம்னா அது வந்து அந்த கிரேவி பதத்துக்கு போயிடும். அதில் வந்து எப்பொழுதும் போல் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க தனி மிளகாத்தூளும் குழம்பு பொடியும் போட்டுக்கிறேன். அதோட கொஞ்சோண்டு கரம் மசாலாவும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். எப்பொழுதுமே இந்த எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கணுன்னா நல்ல கலர் கொடுக்கும். என் குழம்புக்காக இருந்தாலும் சரி, எந்த கிரேவிக்காக இருந்தாலுமே சரி, எல்லா மசாலாவும் அந்த எண்ணெயிலே போடும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலா எல்லாமே நல்ல கலர் கொடுக்கும் நம்மளோட டிஷ்ஷுக்கு. அப்புறம் நான் வந்து அந்த குட்டி ஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ அரைச்சிது, அதனால் இன்னும் நல்ல வாசனையாகவே இருந்துச்சு. அதையும் போட்டு நல்லா நம்ம எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிக்குவோம், வதக்கி எடுத்துக்குவோம் இந்த வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் போட்டதை. இதில் வந்து இப்போ வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து நம்ம அரிசி கழுவின தண்ணியில் கழுவி நல்லா தண்ணி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்க சிக்கன் இதையுமே போட்டு இந்த மசாலாவோட நல்லா நான் வந்து வதக்கி வ எடுத்துக்கிறேன். இந்த சிக்கனையுமே சிக்கன் வந்து நம்ம போட்டோன்னே தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம அது வதக்கும் போதே தண்ணி கொஞ்சம் விட ஆரம்பிச்சிடும் சிக்கன். அது மாதிரி சிக்கன் வேகவும் ரொம்பலாம் டைம் எடுக்காது. ரொம்ப சிக்கன் வெந்துச்சுன்னா ரொ ரப்பரியாக போயிடும் நமக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸே அதிகம் தான், அதுக்குள்ளேயே அந்த சிக்கன் வெந்துடும். நல்லா அந்த சிக்கனுமே எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிடுறேன். பாருங்கள், நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனோட ஆட் ஆகி இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே அப்படியே சிக்கன்லேருந்து தண்ணி விடும். பார்த்திங்கன்னா இப்போ சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு. தண்ணி விட்டதையும் நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி, கொஞ்சோண்டு தேங்காய் பேஸ்ட், வெறும் தேங்காய் மட்டும்தான், அதில் நான் எதுவுமே ஆட் பண்ணல. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிக்கலாம். அதையும் ஊற்றி அதில் ஒரு டம்ளர் தண்ணியுமே ஊற்றி இதை வந்து நல்லா நான் வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். அந்த தேங்காய் ஊற்றின வாடை போகிற அளவுக்கு, அந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும் இந்த கிரேவி.
இது வந்து எங்கள் அம்மா ரெசிபி தான். இதை நான் அப்படியே செய்கிறேனான்னு கேட்டால் எங்கள் அம்மா இப்படி செய்ய மாட்டாங்க, அவங்க வேறு மாதிரி செய்வாங்க. இப்போ வந்து நான் சொன்னேன்னா டூ இன் ஒன் ரெசிபி அப்படின்னு, அது இதுதான். இப்போ நம்ம அந்த கொதிச்சு அந்த பச்சை வாசனையெல்லாம் போனோன்னா அந்த கிரேவியை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா அந்த கிரேவியை வந்து நம்ம வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது யார் எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தான்னு கேட்டிங்கன்னா எங்கள் அப் அப்பாவோட அம்மா, எங்கள் அப்பத்தா. எங்கள் அப்பத்தா தான் இப்படி சொல்ல இப்படி செய்யறதுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்களா எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அந்த கிரேவியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த சிக்கனை வந்து நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா சிம்மில் வச்சு பெரட்டி விட்டுட்டே இருக்கணும், அது நல்லா ரோஸ்ட் ஆகுற வரைக்கும். இது மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் ரெசிபி செய்வாங்க. நல்லா அது நான் கூட கொஞ்சம் சிக்கன் வந்து பெருசு பெருசாக பீஸ் போட்டிருக்கேன். எங்கள் அம்மா இன்னும் குட்டி குட்டியாக பீஸ் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், உனக்கு யாரும்மா இப்படி சொல்லி கொடுத்தது, இது மாதிரி குழம்பு எடுக்கணும் அப்படின்னா, அப்போ வந்து எங்க சொல்லுவாங்க, உங்கள் ஆத்தா இப்படி தான் எடுத்து செய்வாங்க அவங்க வீட்டில். நான் போனோன்னே எனக்கும் இப்படி சொல்லி கொடுத்தாங்க, சிக்கன் வறுக்கும் போது இந்த கிரேவியை தனியாக எடுத்து வை. எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த ரெசிப்பியில் அந்த கிரேவி ரொம்ப பிடிக்கும், அது நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். இது இல்லாமல் தனியாகவும் குழம்பு வைப்பாங்க. ஆனாலுமே எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த இந்த ரெசிப்பியில் வந்து அந்த கிரேவி தான் ரொம்ப பிடிக்கும். இது வந்து நம்ம சப்பாத்திக்கு புரோட்டாக்குலாம் கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ சிக்கன் கிரேவியும் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.